என் இனிய நண்பர்களே தோழர்களே உருமாஸ்தூர் குழிய பாரதி ராஜா பேசவில்லை சில நேரங்களில் சில விஷயங்களை சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருப்பது சில நேரங்களில் சில விஷயங்களை வருத்தத்தோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது இயற்கை மனிதனை கொண்டு செல்வதை தான் பிரயோஜனமான சில மனிதர்களை கொண்டு செல்வது ரொம்ப கஷ்டம் என் நண்பன் அது மட்டுமல்ல சிறந்த கலைஞன் சிறந்த மனிதாபிமானி இன்று வரையிலும் அவன் வீட்டுக்கு சென்று பசியாரி வரலாறு இவர்கள் யாரும் கிடையாது அத்தகைய ஒரு நல்ல கலைஞன் பல நாட்களாக எந்த விதமான மூமெண்டும் இல்லாமல் போதே தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் வளர்த்தப்பட்டது ஏனென்றால் ஒரு நல்ல கலைஞன் எப்படி இது மாய விடக் கூடாதே நினைத்தும் எது நடக்க கூடாதும் அது நடந்துவிட்டது என்றாலும் அவன் வீட்டுக்கு சென்று சாப்பிடாதவர்கள் கிடையாது அவன் வீட்டுக்கு சென்று அவனை அவர்கள் கிடையாது நல்ல மனைவி நல்ல பிள்ளைகள் நல்ல ரசிகர்கள் இவ்வளவு சீக்கிரமாக அவரை கடவுள் அழைத்துக் கொள்வோம் அமைத்துக் கொள்ள பார்க்க முடியவில்லை அது கஷ்டம் கஷ்டமான காலை செய்தி என்னன்னா அவன் கலைஞனோட கலைஞன் மட்டுமல்ல நல்ல கலைஞன் நல்ல ஃபைட்டர் நல்ல இறக்க சிந்தாலே அவன் யாருக்கு என்ன பண்ணணுமோ அவன் காலகட்டத்தில் சினிமா நடிகர்கள் சம்பாதிவான் ஆமா சம்பாதித்து பிறகு கல் கொடுத்தவன் விஜயகாந்த் விஜயகாந்தோட ஒரு தான் செய்திருக்கிறேன் ஆனால் அந்த ஒரு படத்தில் என் அனுபவம் வித்தியாசமானது விஜயகாந்தோடைய படம் ஆனால் அவரோடு நடித்து அவரோடு பழகி பார்த்தோடு தான் அவன் எவ்வளவு பெரிய மனிதன் என்று அத்தை எம் மனிதன் மறைவு என்பது தமிழகத்திற்கு மட்டுமல்ல உலக தமிழக அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய இழப்பு என்ன செய்வது சில நேரங்களில் தவிர்க்க இயற்கை தவிர்க்க முடியாது ஒன்று என்னால் உடல்நிலை சரிநிலை நடப்பவர்கள் கூட முடியவில்லை ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒரு மனிதனுக்கு இது உண்டு அதுபோல இந்த காலகட்டத்தில் பாரதி ராஜாவால் ஆக்டிவாக நடந்து சென்று பார்க்க முடியவில்லை என்று கவலை இருக்கிறது விஜயகாந்த் வெற்றிப்படி நாட்டியம் விஜயகாந்த் தம் நடிப்பால் உயர்ந்தோம் விஜயகாந்த் மனித தன்மையாக உயர்ந்தோம் அவருடைய ஆத்மா காந்தியடைய அவள் குடும்பம் ஆத்மா காந்தியடைய நான் எல்லாம் என்னுடைய வருத்தங்களை எல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன் அவருடைய ரசிகர்களுக்கு நான் கூறுவதெல்லாம் நீங்கள் எதையும் செய்ய வேண்டாம் விஜயகாம் மனிதர்களுக்காக என்ன செய்யினோ அதை செய்தாலே போகும் நீங்கள் அவர்களுக்கு கொடுக்குற ஆத்மாவாகும்